வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா அருமையான தோப்புங்க. அருமையான லொக்கேஷன் இருக்குது. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்க ஆற்று பொள்ளாச்சியில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா ஆற்றுக்கு பக்கமாக இருக்குதுங்க. தண்ணி பக்கத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி சுத்திகரிப்பு பண்ணுறது ஆற்றுலேருந்து எடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு அதுக்கு பக்கத்தால் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே இந்த தோப்புக்கு போய்க்கலாங்க. லொக்கேஷனு அருமையான லொக்கேஷனு. உங்களுக்கு ரோட்டுக்கு கிழவர ஆறு, ரோட்டுக்கு மேவர இந்த தோப்பு 2 ஏக்கரா வருதுங்க. அருமையான பூமிங்க. நம்ம வாங்கி நீட்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி நீட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டால் போதுங்க. மற்றபடி எல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. அது வரைக்கும் தண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு போரு ஒரு போட்டு ஒரு சர்வீஸ் வாங்கினா போதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 500 அடிக்குள்ளே தண்ணி கிடச்சிருங்க. ஏன்னா அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குது இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா. பக்கத்தில் உங்களுக்கு ஆறு எல்லாமே இருக்குதுங்க. அதனால நம்ம ஒரு ரெசார்ட்டு கட்டுறக்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸாக க்ரியேட் பண்ணுறக்கு எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டுங்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் காமிக்கிற டேரெக்டாக ஓனர்கிட்டே குறைச்சி பேசிக்கலாங்க. லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா ஏக்கரா 1 கோடி ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. கம்மியாக தான் சொல்லிட்டாரு. நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்டே விட்டுற பேசிக்கலாங்க. மரம் பார்த்திங்கன்னா புறமே நாட்டு தென்னை மரம். வயசு பார்த்திங்கன்னா ஒரு 20 வயசுக்குள்ள இருக்குது. காப்பு அருமையான காப்புங்க. அதே மாதிரி மரம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சீக்கு பாடுவாசி கிடையாது. எல்லாமே நீட்டாக இருக்குது. மரம் பார்த்திங்கன்னா தெளிவாக நல்லா காப்பில் இருக்குது. அது நேரில் வரும்போது உங்களுக்கு தெரியுங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். Thank you.